சரி, தயாரா? குழந்தைங்கெல்லாம் தயாரா? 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 சரி, ஒன்று ரெண்டு மூன்று. டேய், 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 டேய். போங்கடா, டேய், டேய், போடா.
இது தவளை பாய்ச்சல். இதற்கும் வரலாற்றுக்கும் தொடர்பு இருக்கிறது. தவளை பாய்ச்சல் என்று நம்முடைய உறவுகள் சண்டையிட்ட ஒரு இராணுவ நடவடிக்கையின் பெயர் தவளை. அதை இங்கு நம்முடைய மழலைகளும் பயிற்சி செய்கிறார்கள். தவளை பாய்ச்சல் என்பது மிகவும் புகழ்பெற்ற ஒரு இராணுவ நடவடிக்கை. அதை இங்கு சிறு குழந்தைகள் நம்முடைய தமிழர் நடவடிக்கை அதை மேற்கொண்டு உங்களை காட்டுகிறார்கள்.
அருணே, அத சொல்லிடுங்க பசங்கிட்ட. ஒன் டூ த்ரீன்னு சொல்லும் போது எந்திரிக்கணும் சொல்லிடுங்க.
முருகனே, உங்ககிட்ட விசில் இருந்தா கொண்டாண்ணே.
ஆமா.
வரவேற்பு குழுவில் இருக்கிற முருகண்ணே, உங்ககிட்ட விசில் இருந்தா இங்க விளையாட்டு போட்டி நடக்கிற இடத்துல வந்து கொடுத்துட்டு போங்கண்ணே.
கொஞ்சம் மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா, இன்னொரு மைக் ஆஃப் பண்ணுங்க.
தவளை போன்று குழந்தைகள் தத்தி தத்தி ஓடக்கூடிய இந்த நிகழ்வை கண்டு களியுங்கள் நண்பர்களே. அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு கரவொலி எழுப்பி அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். கரவொலி எழுப்புங்கள், கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துங்கள் குழந்தைகளை. தவளை பாய்ச்சல் வரக்கூடிய குழந்தைகளை ஊக்கப்படுத்துங்கள். ஆ, முதலில் வந்த மூன்று தவளைகளை பிடித்திருந்தார்கள். முதலில் வந்த மூன்று தவளைகளை.
அ- அடுத்ததாக அடுத்த நான் ஒரு நிமிடம் வாங்க.
அடுத்த தவளைகள்.
அடுத்ததாக ஆறு முதல் பத்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான தவளை ஓட்டம். ஆறு முதல் பத்து. நீ ரொம்ப பெருசா இருக்கடா, ரொம்ப பெருசா இருக்கான். வாங்க வாங்க, அடுத்தது குழந்தைங்க வாங்கப்பா, வேகமா வாங்க, வேகமா வாங்க.
செல்வன் திரு ரக்ஷன் வசந்த் முதல் முதல் தவளை ஓட்டத்தில் முதல் பரிசை வென்றவர் செல்வன் ரக்ஷன் வசந்த் அவர்களுக்கு கரவொலி எழுப்பி ஊக்கப்படுத்துங்கள்.
அடுத்து ஏ, இருமா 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 போங்கம்மா.
அஸ்வினச் அஸ்வினச் என்ற இந்த குழந்தை தான் இரண்டாவது பரிசை பெற்றிருக்கிறது தவளை ஓட்டத்தில், முதல் தவளை ஓட்டத்தில்.
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
எல்லாரும் கரவொலி எழுப்பி ஊக்கப்படுத்துங்கள் உறவுகளே.
அண்ணா பரிசு வாங்குனீங்கன்னா பேரை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. அண்ணா கொஞ்சம் இது பண்ணுங்க. அடுத்து அடுத்தது அடுத்தது
செல்வி லக்ஷிதா வசந்த் அவர்கள் முதல் தவளை ஓட்டத்தில் மூன்றாம் பரிசை பெற்று மிக ஆரவாரத்துடன் அவர் முதல் பரிசை பெறுவேன் என்று சொல்கிறார். அவரை ஊக்கப்படுத்துங்கள். தவளை ஓட்டம் என்பது நம்முடைய உணர்வுடன் கலந்தது. தவளை பாய்ச்சல் என்ற இராணுவ நடவடிக்கை தமிழர்கள் மேற்கொண்ட அந்த நடவடிக்கையை நாம் நினைவூட்டும் விதமாக பார்க்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் இருங்க. அடுத்தது அடுத்ததாக அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க. எ- எல்லாம் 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 தயாரா? தயாரா? எல்லாம் தயாரா? இவருங்க சரியா போகணும். நடந்து போனீங்கன்னா நீங்க எல்லாம் வந்துட்டு போட்டியிலேருந்து வெளியேற்ற விடுவீங்க. எழுந்திரிச்சு ஓடக்கூடாது, சரிங்களா?
எல்லாரும் தவக்கலை தான் தெரிஞ்சுக்கங்க, மனிதர்கள் இல்ல. ஆமா, தப்பி தவி வரணும்.
சரி, தயார்.
தப்பி தவி வராம எவ்விட்டீங்கன்னா கிடையாது.
ஒன்று, இரண்டு, மூன்று, போலாம்.
ஏ ஏ ஏ ஏ கை தட்டுங்க. உற்சாகம் பண்ற உறவுகளே.
ரெண்டு மூணு. ஆ.
செல்வன் திரு யோகேஷ் அவர்கள் ஆறு முதல் பத்து வயதுக்கான அந்த தவளை ஓட்டத்தில் முதல் பரிசை வென்றிருக்கிறார். அவருக்கு நம்முடைய கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிப்பவர் நரேன் கார்த்திகேயன் அவர்கள் தவளை ஓட்டத்தில் ஆறு முதல் பத்து வயது வரை தவளை ஓட்டத்தில் இரண்டாவது பரிசை வென்றிருக்கிறார்.
பா கொஞ்சம்
அவருக்கு கரவொலி எழுப்பி அவர்களை ஹலோ எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க குழந்தைங்க. தம்பி செல்வன் இனியவன் அவர்கள் ஆறு முதல் பத்து வயது வரை உள்ள அந்த தவளை ஓட்டத்தில் மூன்றாம் பரிசு வென்றிருக்கிறார். அவருக்கு கரவொலி எழுப்பி அவரை உற்சாகப்படுத்துங்கள், ஊக்கப்படுத்துங்கள் உறவுகளே. உங்களுடைய உற்சாக ஊற்று ஊக்கத்தில் தான் போட்டிகள் சிறப்பாக நடைபெறும். அன்புறவர்கள் அனைவருக்கும் ஒரு இனிய அறிவிப்பு, முக்கியமான அறிவிப்பு. பர்வானியாவில் உள்ள பதர் மருத்துவமனையில் இலவச மருத்துவ சிகிச்சை மருத்துவ சோதனைக்கு உங்களுடைய குடிமை அட்டை எண்ணை கொடுத்து பதிவு செய்தால் அங்கு உங்களுக்கு இலவச மருத்துவ சோதனை நடைபெறும்.
மகேந்திரா இங்க வாங்கப்பா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
அந்த வாய்ப்பை அவர்கள் வழங்குகிறார்கள் பதர் மருத்துவமனை. தயவு செய்து அந்த பிரிவகத்தில், அதாவது கவுண்டர் என்று சொல்லுவோமே ஆங்கிலத்தில், அந்த பிரிவகத்தில் அவர்களுடைய ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் உங்களுடைய சிவில் ஐடி குடிமை அட்டை எண்ணை கொடுத்து பதிவு செஞ்சுங்க. இலவச மருத்துவ சோதனை பரிசோதனை செய்து கொள்ளலாம். பதர் மருத்துவமனை பர்வானியா அவர்கள் வழங்கக்கூடிய வாய்ப்பு. நன்றி.
அலி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சகோதரர் கொடுந்துரை அலியார் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக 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 என்று அன்புடன் வரவேற்கிறோம். அலி போக்குவரத்து நிறுவனத்தின் உரிமையாளர் சகோதரர் கொடுந்துரை அலியார் அவர்கள் இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ளார்கள். அவர்களை அன்புடன் வருக வருக என்று மீண்டும் ஒருமுறை வரவேற்கிறோம். குவைத்தில் பாரம்பரியமாக சைவ உணவில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்து அன்னபூர்ணா நடுவண் அரசு, இந்திய நடுவண் அரசு அன்னபூர்ணா விருதை வென்ற ஹோட்டல் சரவண பவன் இந்த நிகழ்விற்கு பங்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எமது நன்றியை உரித்தாக்குகிறோம். ஹோட்டல் சரவண பவன் குவைத்தில் பல இடங்களில் இயங்குகிறது. சால்மியா, தஜீத், பாகில் போன்ற பகுதிகள் அவருடைய அந்த உணவக கிளைகள் மிகவும் சிறப்பாக இயங்கி மக்களை மகிழ்விக்கிறது. எல்லோரும் அவர்களுக்கு ஆதரவளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதா தண்ணி பாட்டில இதால எடுக்கிறது, குனிஞ்சு வாயால எடுக்கிறது.
குவைத் மாலியாவின் மிகவும் சிறப்பான முட்டாய் குடல் அசைவ பிரியர்களுக்கு, அதுவும் பிரியாணி பிரியர்களுக்கு பிரத்யேகமாக சேலம் ஆர் ஆர் பிரியாணி என்ற முத்திரை பதித்த உணவகத்தை ஐயா திரு கங்கை கோபால் அவர்கள் தன்னுடைய பங்குதாரர்கள் இணைந்து இங்கு தொடங்கிய நடத்துகிறார்கள்.
பெரிய ஆளுங்கப்பா இது. இது பெரிய ஆளுங்களுக்கு போல இருக்கு.
அவர்கள் இந்த நிகழ்விற்கு குலுக்கல் பரிசு சீட்டில் பதினைந்து விழுக்காடு ஒருவருக்கும் சலுகை, மொத்த விற்பனையில் சலுகை அளித்திருக்கிறார். அவர்களை
வணக்கம். இந்த ரெண்டு பக்கம் நிக்கிறவங்க உட்காருங்க, உட்காருங்க. நிக்கிறவங்க அந்த பக்கம் பாருங்க, உட்காருங்க. இந்த ரெண்டு பக்கம் நிக்கிறவங்க உட்காருங்க. நிக்கிறவங்க அந்த பக்கம் போய் பாருங்க. வாங்க வாங்க. நிக்கிறவங்க அந்த பக்கம் எல்லாம் சேர்ல உட்காருங்க. சேர் எடுத்து போட்டு சேர்ல உட்காருங்க. நிக்காதீங்க, மறைக்காதீங்க. அந்த பக்கம் நின்னுங்க, அந்த பக்கம் வாங்க. சேர்ல உட்காருங்க, தெரியல பாருங்க, சேர்ல உட்காருங்க. இல்லைன்னா நிக்கிறவங்க இந்த பக்கம் வாங்க, நிக்கிறவங்க இந்த பக்கம் வாங்க. தயாரா? ரெண்டாவது விளையாட்டு புள்ளி தயாரா? வயசு
அடுத்தது அஞ்சு வயது,
நிக்காதீங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. இங்க உட்காரலாம், அங்க உட்கார்ந்து பார்க்கலாம். அங்க சேர போட்டு உட்கார்ந்து பார்க்கலாம். நிக்கிறவங்க இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஐந்து வயதுல இருந்து பத்து வயது உள்ள குழந்தைகளுக்கு பாட்டில் அடுக்குதல். வாங்கம்மா வாங்கம்மா.
அஞ்சுல இருந்து பத்து வயசு வாங்க, விரைந்து வாங்க. விளையாட்டு போட்டிகளை நடத்துறவங்க தவிர மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே எடுங்கம்மா. தண்ணி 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 ஊத்தலாம். தம்பி, விளையாட்டு தண்ணி அங்க இருக்கு பாருங்க. எத்தனை வயசு?
எத்தனை நிறைய குழந்தைங்க இருக்காங்க.
நிறைய குழந்தை இருக்கு, கொஞ்சம் எல்லாம் முன்னாடி போங்க.
அடுத்த
அடுத்த அடுத்த ரவுண்டு கொஞ்சம் அப்படி முன்னாடி வந்துருமா. நீ வாங்க, நீ நேர் நேரா நிப்பாட்டுங்க, நேர் நேரா நிப்பாட்டுங்க, நேருக்கு நேரம் நேரம் நிப்பாட்டுங்க. ஒரு ஒரு ஆள் நிப்பாட்டுங்க. மற்றவங்க அடுத்த அடுத்த இன்னொரு இன்னொரு முறை சுற்று இருக்கு, சரிங்களா? இன்னொரு சுற்று இருக்கு. இருங்கப்பா, விதிமுறை கேளுங்க.
ஏய் கவனிங்களா, டேய் தம்பிங்களா, டேய் கவனிங்க கவனிங்க.
தம்பி கவனிங்க, தம்பி கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க தம்பி. இப்ப என்னன்னா, இந்த பாட்டில் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு நேரா இருக்குல்ல ஐந்து பாட்டில், இந்த ஐந்து பாட்டில் எடுத்துட்டு போய் ஐந்து ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு போகணும். யாரு முதல்ல அங்க ஐந்து பாட்டில் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறதான் போட்டி. இங்க வைக்கணுமா, சரிங்களா? இந்த இடத்துல வைக்கணும். ஒரு ஒரு பாட்டில் ஒரு ஒரு பாட்டிலா எடுக்கணும். யாரு வேகமா எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான். பெற்றோர்கள்லாம் பின்னாடி போயிடுங்க, பெற்றோர்கள்லாம் பின்னாடி போயிடுங்க. இங்க கொஞ்சம் பாத்துங்க, பெற்றோர்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி போய்ங்க. விளையாட்டு குழு கொஞ்சம் பாத்துங்க, பெற்றோர்கள்லாம் கொஞ்சம் பள்ளியை விடுங்க.
அண்ணன் முருகேசன்.
அவங்க இஷ்டம். நீங்க எங்க இருந்து வேணா நீங்க பாட்டில் எடுக்கலாம்.
அண்ணன் அண்ணன் கல்யாண முருகேசன் அவர்கள் மேடைக்கு வரவும்.
அண்ணா
என்ன எப்படி எடுக்கிறது?
எப்படி வேணா எடுத்துக்கலாம், எப்படி வேணா நீங்க பாட்டில் எடுக்கலாம், சரிங்களா?
தற்பொழுது அலி அலி
ஒரே பாட்டில் தான்
எப்படி வேணா பாட்டில் எடுக்கலாம், பாட்டில் எடுக்கணும்.
டிரான்ஸ்போர்ட் அலி டிரான்ஸ்போர்ட் நிறுவனர் உரிமையாளர் ஐயா
ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. விளையாட்டு போட்டி நடந்துட்டு இருக்கும்போது மைக்கில வேற யாரும் பேச வேண்டாம். தயவு செய்து கேட்கிறேன், மைக்கில வேற யாரும் பேச வேண்டாம், மைக்கில வேற யாரும் பேச வேண்டாம்.
ஐயா
விளையாட்டு போட்டி நடக்கும்போது மைக்கில வேற யாரும் பேச வேண்டாம்.
அலி அலி போக்குவரத்து நிறுவனர் ஐயா கூடத்துறை அலி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆனா மைக்கில வேற யாரும் பேச வேண்டாம். விளையாட்டு போட்டி நடக்கிறதுக்கு எனக்கு தொந்தரவாக இருக்கிறது, மைக்கில் பேச வேண்டாம். நன்றி, ஒத்துழைப்புக்கு நன்றி. சரியா? அடுத்தது ஒன்று இரண்டு மூன்று ஓட்டம்.
சொல்லாத கொள்ளாத ஓடுறீங்களாடா? சொல்றது இல்ல, நான் குறுக்க நின்னுகிட்டு இருக்கேன். ஐயா லைன் மாறிடுச்சா?
செந்தமிழர் பாசறை நடத்துகின்ற பதினோராம் ஆண்டு பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய அண்ணன் அலி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த பெண் வெற்றி, முதல் போட்டி, முதல் போட்டி, முதல் போட்டி வெற்றி, முதல் முதல் பரிசு ஜெயிச்சாங்க. முதல் பரிசு, முதல் பரிசு பாப்பா, பாப்பா முதல் பரிசு பா.
அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழ் பாசறையினுடைய பதினோராம் ஆண்டு பொங்கல் விழாவில் அலி டிரான்ஸ்போர்ட் ஐயா அவர்கள் இந்த விழாவில் பங்கெடுத்து சிறப்பித்திற்கு மனமார்ந்த நன்றியை செந்தமிழ் பாசறை சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தைப்புத்தாண்டு பொங்கல் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தது, அடுத்தது அடுத்து, அடுத்து, அடுத்துங்க. வாங்க வாங்க. போட்டியாளர்கள் மறுபடியும் வாங்க, கொஞ்சம் ஒருங்கிணைப்பு மறுபடியும் அடுத்த ரவுண்டுக்கு வாங்க, அடுத்த ரவுண்டுக்கு வாங்க, வாங்க. விழா குழு, விழா குழு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, வாங்க. மீண்டும் மீண்டும் அடுத்த அடுத்த சுற்றுக்கு, அடுத்த சுற்றுக்கு தயார் செய்யுங்க. பெற்றோர்கள்லாம் கொஞ்சம் வெளியில போங்க, வெளியில போங்க, தயவு செஞ்சு வெளியில போயிடுங்க. விளையாட்டு குழு திரும்பி மறுபடியும் அடுத்த சுற்றுக்கு வாங்க. பிள்ளைகள்லாம் தயாரா இருக்காங்க, பிள்ளைகள்லாம் தயாரா இருக்காங்க. விளையாட்டு குழு கொஞ்சம் வேகமாக வாங்க, கொஞ்சம் விரைந்து செயல்படுங்க. தமிழ் அண்ணா, அந்தோணி ஆத்தன் அண்ணா வாங்க கொஞ்சம். முன்னாடி கலந்துகிட்ட எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க, உங்க மான் மீண்டும் கலந்துக்க வேண்டாம். எல்லாம் தயாரா? ஒன்று ரெண்டு மூணு.
ஐயோ, வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.